இங்க வரப்போறது உங்க ஆட்சிக்கு வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமையிலான ஆட்சி?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி.
இல்ல, நீங்க என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி, நீங்க
இந்த கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் உடைய தலைமையில் அமையும், இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center, Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இன்றைக்கி கரீப் கல்யாண யோஜனையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் எல்லா பொருளும் வந்துட்டு தான் இருக்குது. 2028 வரைக்கும் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்குது.
இல்லை, ஆக்சுவலாக கலெக்டர் என்ன சொன்னார்னா, நம்ம மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் தாலுகாவும் பாளையங்கோட்டை யூனியன் மட்டும்தான் மத்திய அரசோட நெல் கொள்முதல் எடுக்கிறாங்க. அப்போ இந்த விவசாயிகளை மத்திய அரசு கொடுக்காதீங்க சார், அவன் பணம் தரமாட்டான், ஏற்கனவே தராம ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லி விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் மத்திய அரசு நம்ம பங்கு கொடுக்கணுங்கிற முறையில் கொடுத்தாங்க. ஆனாலும் இப்போ 60 நாளுக்கு வரை பணம் தராமல் இருக்கு. ஏதாவது வலியுறுத்தி செய்ய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்கள் சொல்கிற எனக்கு புதுசாக இருக்குது. மத்திய அரசு அம்பாசமுத்திரத்துக்கு தனியாக இருக்குது.
இல்லை இல்லை, அப்படிதான் கொடுத்துருக்காங்க. மாவட்டத்தில் இருக்கிற அம்பாசமுத்திரம் யூனியனும் பாளையங்கோட்டை யூனியன் முழுக்க வந்து மத்திய அரசோட தேசிய கூட்டுறவு இணையம் தான் அந்த கொள்முதல் பண்ணியிருக்கு. அதுதான் நம்ம மாவட்டத்துக்கு மட்டும் 37 கோடி, tamil nadu முழுக்க 250 கோடி.
சரி, பார்க்கலாம். வேறு அடுத்தது
சார், மதவாதம் இருக்கிற இடத்துல அதிமுக இருக்காது அப்படின்னு சொல்லி நேற்று இந்த ஒரு சலனமான ஒரு கூட்டணியை பற்றி ஒரு கேள்வி கேட்டதுக்கு ராஜேந்திர பாலாஜி ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். மதவாதம் இருக்கிற இடத்துல அதிமுக என்றைக்குமே இருக்காது. இன்னமும் இந்த கூட்டணி வந்து ஒரு நெருடலோட தொடருது அப்படின்னு அதை பொருள் கொள்ளலாம்.
வேறு எங்கே மதவாதம் இருக்குது? வேறு எங்கேயாவது மதவாதம் இருக்கா?
இல்ல, அவரு தான் நேற்று சொல்றாரு, இந்த இல்ல கூட்டணி அரசு அமையுமா, கூட்டணி அரசு அமையுமான்னு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு இந்த பதிலை சேர்த்து சொல்றாரு.
இல்லை இல்லை, அவரு சொன்ன கருத்து, அவரு சொன்ன நல்ல கருத்து தான். அவரு சொன்ன கருத்து நல்ல கருத்து. எங்கேயுமே மதவாதம் இருக்கவே கூடாது. ஒரு மதத்தை நம்பி யாரும் ஆட்சிக்கு வர முடியாது. ஒரு மதத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு மதத்துக்கு எதிர்த்துட்டும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்படி இப்போ யார் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்லை, ஒரு மதத்தை
தொடர்ந்து தமிழகத்தினுடைய இந்த அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இப்போ இன்னைக்கு வைகோ சொல்லியிருக்காரு, வைகோ குற்றம் சாட்டியிருக்காரு, நேற்றுக்கு தங்கம் தென்னரசு குற்றம் சாட்டியிருக்காரு. தொடர்ந்து குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. என்ன காரணம்?
அதாவது என்னென்னா, கீழடியை பொறுத்த மட்டும் அது டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லைன்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அது என்னங்கிறத நானும் போய் பார்த்துட்டு, கீழடி போய் பார்த்துட்டு அது எதுன்னு அதில் இருந்தால் மத்திய அரசை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன். அதாவது தமிழனுடைய பண்பாடு, கலாச்சாரம், தொன்மையை வந்து பாரத பிரதமர் எந்த நாட்டுக்கெல்லாம் போகிறாரோ எல்லா இடங்களையும் அதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன திருக்குறளை 63 மொழிகளில் மொழிபெயர்த்துறாங்க. அதே மாதிரி பனாரஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு தனி சேர் இருக்கையே வாங்கி கொடுத்துருக்குறாங்க தமிழுக்காக.
இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து தமிழருடைய பெருமையும் கலாச்சாரத்தையும் பரப்புவதில் வந்து பிரைம் மினிஸ்டர் எங்கேயுமே தயங்குறதில்லை. கீழடியை பொறுத்த மட்டும் அது என்னங்கிறத பார்த்துட்டு அதில் எதுவும் டெக்னிக்கல் சப்போர்ட் என்னங்கிற நானே இப்போ போய் பார்த்துட்டு மத்திய அரசுக்கு அதை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன்.
சார், நேத்து
வருவாங்க, நான் அதை பற்றி அப்புறம் போய் சொல்கிறேன்.
சார், இப்போ உங்க கட்சி கூட்டத்துல முந்தானத்து நீங்க பேசும்போது நீங்களும் சரி அமித்ஷாவும் சரி, நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அமித்ஷா அதிமுக bjp கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. இது நீங்க கட்சி கூட்டத்தில் சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக இதை ஏத்துக்கிட்ட மாதிரி தெரியல. இப்போ நீங்க தெளிவா, அதாவது டிப்ளமசி இல்லாம, உங்க யூஸ்வல் டிப்ளமசி இல்லாம தெளிவா இங்க வரப்போறது உங்க ஆட்சிக்கு வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமையிலான ஆட்சி அமையுமா?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி,
இல்ல, நீங்க என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி, நீங்க
இந்த கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் உடைய தலைமையில் அமையும், இபிஎஸ் தலைமையில் அமையும்.
கூட்டணி ஆட்சி கிடையாது. இல்ல, இபிஎஸ் தலைமையில கூட்டணி ஆட்சி கிடையாது.
அது பேசிக்கலாமே. இப்போ என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேலே நீங்கள் தேட வேண்டியதில்லை.
அதுதான் நான் இந்த டிப்ளமேட்டிக்கா நீங்க பேசுறதுதான்.
ராஜேந்திர பாலாஜி, அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசும்போது கூட அன்னைக்கு சொல்லியிருக்காரு, இபிஎஸ் தலைமையில தான் ஆட்சி அப்படிங்கிறதுல தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆ
நீங்க என்டிஏ ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறத அமித்ஷா சொன்ன பிறகு கூட எங்க தலைமையில யார் கூட்டணி ஆட்சியா என்னங்கிறது வந்து எடப்பாடி தான் முடிவு செய்வார்னு சொல்றாரு.
ஆமாம்,
இந்த கருத்துல நீங்க ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center. Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses. Apply now.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.